நாங்கள் 2 வருஷமாக சந்திரன் சார்கிட்ட வந்துட்டு இவர் வந்து silambam கற்றுக்கிறாரு. ஆக்சுவலாக வந்துட்டு இவரோட அப்பாவுக்கும் ஸ்போர்ட்ஸில் நிறையா, அவரும் நிறையா அச்சீவ் பண்ணியிருக்காரு. நானும் ஸ்போர்ட்ஸில் இருந்திருக்கேன். அதனால் வந்துட்டு ஆஸ் அ பேரண்ட்டாக வந்து நாங்கள் வந்து இவனை ஸ்போர்ட்ஸில் விடணும்னு நினச்சோம். வேறு ஸ்போர்ட்ஸில் விட்டுருந்தோம், இவருக்கு அதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருந்ததில்லை. அதுக்கப்புறம் நாங்கள் யோசிக்கிறோம் இவனுக்கு என்னதான் ஸ்போர்ட்ஸ் வரும்னு எங்களுக்கு ஸ்டார்டிங்கில் வந்துட்டு எங்களால் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து இவன் வீட்டிலேயே வந்துட்டு சும்மா குச்சி வச்சு ஏதோ ஒன்று சுற்றிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பான். அப்போ ஒரு வேளை யோசித்தோம், நாங்கள் சென்னையில் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது குழந்தைங்கள silambam கற்றுருக்கோம், ஒரு வேளை இவனுக்கு silambam வருமோன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு மாதம் கற்றுக்கிட்டாரு. அப்போது தான் நாங்கள் வந்து கண்டுபிடிச்சோம் இவனுக்கு silambam நல்லா வருது, நேச்சுரலாகவே இவனுக்கு வந்து silambam நல்லா வருதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் இங்கே தான் வளர்ந்தேன். எல்லாமே சின்ன வயசுலேருந்தே சந்திரன் ஆசான் பார்த்து தான் வளர்ந்துருக்கோம் நாங்கள். அதனால் எனக்கு இங்கே இருக்குது, இவர் கற்றுக் கொடுக்குறாருன்னு தெரியும். இங்கே வந்ததுக்கப்புறம் நாங்கள் 1.5 வருஷமாக வந்து சந்திரன் ஆசான் கிட்ட வந்து கற்றுக்குறான். இதனால என்னென்னா இவனுக்கு வந்து ஹெல்த்துமே ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிருக்கு. ப்ளஸ் வந்துட்டு ரொம்ப ஆர்வமாக இவன் போகிறான். இங்கே வந்து கற்றுக்கிட்டதுக்கப்புறம் தான் எங்களுக்கு புரிஞ்சிச்சு இவனுக்கு இன்னுமே நல்லா நேச்சுரலாக ரொம்ப silambam வருது. இவனும் ரொம்ப பிடிச்சி டெய்லியுமே வந்து ஆர்வமாக வந்து டெய்லி வந்து கலந்துக்கிறான். இதனால இவனுக்கு டிசிப்ளினும் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. படிப்புலேயும் ரொம்ப ஆர்வமாக இருக்கான். எங்களுக்கு வந்து ரொம்ப இந்த மாதிரி தமிழ், எங்கள் பாட்டி வந்துட்டு தமிழ் பண்டிட்டு, அதுவும் எனக்கு எப்பவுமே பெருமையாக இருக்கும் சொல்கிறதுக்கு. எங்கள் பாட்டிக்கு அடுத்தது இவன் வந்து தமிழ் பாரம்பரிய கலையை வந்து கற்றுக்குறாங்கிறது வந்து ரொம்ப எங்களுக்கும் பெருமையாக இருக்குது, இவனுக்கும் வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. லாஸ்ட்டாக வந்துட்டு coonoor இல் வந்துட்டு பிருந்தாவன் ஸ்கூலில் வந்து kalams worldrecord நடந்துச்சுங்க. அதில் வந்து 79 மினிட்ஸ் கண்டினியூஸாக வந்து silambam பண்ணி அச்சீவ் பண்ணியிருக்கான் worldrecord. அது மட்டும் இல்லாமல் அதில் இண்டிவிஜுவல் இதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணி ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கா. இது வந்துட்டு எங்களுக்கு இன்னும் வந்து ஆர்வமாக இருக்குது, இன்னும் இவன் நிறையா நெக்ஸ்ட் லெவல் போகணும், நிறையா கற்றுக்கணும் அப்படிங்கிறது. இவன் silambam மட்டும் இல்லாமல் இங்கே கலரியும் கற்றுக்குறான். இங்கே மட்டும் செய்கிறது இல்லாமல் வீட்லேயும் வந்து டெய்லி காலைல ஒரு எக்ஸசைஸாக செய்கிறதுனால இவனுக்கு வந்து ரொம்ப இது உடல் பயிற்சியாகவும் இருக்குது, நல்லா ஹெல்த்தும் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. கண்டிப்பாக எல்லா குழந்தைங்களுமே ஏதோ ஒரு யோகா இல்லை ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ், பேட்மிண்டன், கிரிக்கெட், ஏதோ ஒன்று நம்ம வந்து ஏதோ ஒரு கலை வந்து கண்டிப்பாக எல்லா குழந்தைங்களுக்குமே இருக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா வந்து இதில் வந்து மெயினாக நாங்கள் என்ன பிலீவ் பண்ணுறோன்னா, இதில் அவனுக்கு கான்சன்ட்ரேஷன், டிசிப்ளின் அது எல்லாமே கண்டிப்பாக வரும். அது வந்து கான்சன்ட்ரேஷன் எல்லாம் இம்ப்ரூவ் ஆகும்போது படிப்புலேயும் கண்டிப்பாக இப்போ இல்லைனாலும் கொஞ்சம் ஒரு 2-3 வருஷம் கழித்து பார்க்கும்போது அவங்க படிப்புலேயுமே கொஞ்சம் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகி வருவாங்கங்கிறது எங்களோட பிலீஃப். போய் பண்ணு, நீ உன்னால் முடியும், நீ பண்ணு, ட்ரை பண்ணு, வரும். அப்போது ஒரு 2-3 நாளில் வந்துட்டு நான் இது பண்ணிட்டேம்மா அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறான். இதுலேருந்து நாங்கள் என்ன சொல்ல வரோன்னா, வெற்றியும் இருக்கும் தோல்வியும் இருக்கும். அந்த தோல்வியும் ஏற்றுக்கிட்டு அதுலேருந்து முன்னேறி வரணுங்கிறத வந்து இங்கே கற்றுக்கிட்டான் இவன். மெயினாக வந்து இங்கே கற்றுக்கிட்டான். இப்போ இந்த காம்படிஷனுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவன் வெற்றி பெறணும் அப்படின்னு நினச்சி நாங்கள், ஏன்னா இதுதான் இவனோட ஃபஸ்ட்டு காம்படிஷன், பயந்தான் போக. நாங்கள் என்ன சொன்னோன்னா, நீ வின் பண்ணு பண்ணாட்டி போனால் போய் காம்படிஷன்னா என்னென்னு ஃபேஸ் பண்ணு, கற்றுக்கோ. இதில் வெற்றியும் வரலாம் தோல்வியும் வரலாம், நீ ரெண்டுமே ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இது இந்த மெயினாக இந்த காம்படிஷன்லேயே நாங்கள் போனோம். இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வெற்றி வந்தது.
நான் வந்துட்டு அக்ஷரம் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் 4th standard படிக்கிறேன். என்னோடய ஆசான் வந்துட்டு சந்திரன் ஆசான். அவர்கிட்ட நான் ஒரு வருஷமாக படிக்கிறேன். கடைசியாக நான் வந்துட்டு நேஷ்னல் லெவல் silambam காம்படிஷனுக்கு போய் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். அப்படியே வந்துட்டு kalams வேர்ல்ட் ரெக்கார்டும் பண்ணேன். 1.5 மணி நேரம் வந்துட்டு நிற்காம சுற்றினேன். coonoorல வந்துட்டு பிருந்தாவன் பப்ளிக் ஸ்கூலில் பண்ணேன். நான் கற்றுக்கிட்டது நெடுங்கொம்பு, சிங்கிள் ஹேண்ட், டபுள் ஹேண்ட், அதுக்கப்புறமா 2 கையில் பிடிச்சி வீசுகிற வீச்சு, இண்டிவிஜுவல், காரணம், களரி. நான் கற்றுக்கிட்டு பெருசாகி இன்னும் கொஞ்சம் பேருக்கு நானும் கற்றுக் கொடுக்கலான்னு இருக்கேன். இந்த silambam கலையை வளர்க்கணுன்றது ஆசை எனக்கு இருக்குது. அதனால்.